திமுகவை சார்ந்தவர் ஞானசேகரன் கிடையாது, வேற ஒரு ஞானசேகரன் அதுன்னு சொல்றாங்க.
அப்பட்டமான பொய். உறுதியாக சொல்லுவோம், உறுதியாக சொல்லுவோம். அவன் திமுகவில் பொறுப்பில் இருந்தவன், திமுக வேலை செய்தவன். இன்று ஆளுகின்ற அரசு இருக்குல்ல, அவ அது அவனை அவன் பின்னாடி யாரோ இருக்கிறதை மறைக்க முற்படுகிறதுங்கிறத எங்களோட ஐயம், எங்களோட குற்றச்சாட்டு.
ம்
இருபத்தி ஆறு இடத்துல அவன் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்ப இப்படி இருக்கிறவன நீங்க உண்மையில சொல்லுங்க, தெரியாதுன்னா பரவாயில்ல, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, அரசுக்கு தெரியும், போலீஸ்காரன் தெரியும், ஒரு தடவை போலீஸ்ல ரிப்போர்ட் இருக்கு.
ம் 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 ம்
இவர் கூட நிக்கும் போது இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்க மாட்டானா, சார் இவன் மேல வழக்கு இருக்கு, இவன் ஏற்கனவே திருட, இவன் கூட நீங்க பயணிக்காதுன்னு இந்த இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்குமா இல்லையா?
ம் ம்
ஒரு அமைச்சர் கூட ஒருத்தனா நிக்க முடியுமாங்க தொடர்ச்சியாக?
ம்
பையனை நீங்க காப்பாத்த பாக்காதீங்க, காப்பாற்ற பாக்காதீங்க.
ம்
அவருக்கு பின்னாடி யார் துணையா இருந்தாங்க, அது இன்னொரு கிளை செயலாளரா இருக்கலாம், ஒரு வட்ட செயலாளரா இருக்கலாம், யாரோ இருக்கலாம், யாரோ ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறவரா இருக்கலாம், இல்ல அங்க இருக்கிற செக்யூரிட்டி இவனுக்கு உதவி இருக்கலாம், யாரோ வெளிப்படைத்தன்மையா வெளியில வந்து சொல்லிருங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துருக்கீங்க பெண்களுக்கு, அவன் புருஷன் சாராயத்தை குடிச்சா என்ன, அங்கு வேலை வாய்ப்பு இருந்தா என்ன, அங்கு வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தா என்ன, நடக்கலன்னா என்ன, கள்ளச்சாராயம் காய்ச்சினா என்ன, செத்தா என்ன, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, நான் போதை பழக்கத்துக்கு அடிமையாதீர்கள்.
ம்
ஒரு வீடியோ போட்டா முடிஞ்சா?
ம் இல்லை கட்.
தெருக்கு தெரு சாராய கடையை திறந்து வச்சுட்டீங்களே.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி property management.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியை சார்ந்த திரு சசிகுமார் தங்கவேல் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவனுடைய அந்த பாலியல் வழக்குல எல்லா கட்சியுமே போராட்டம் நடத்துறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் இதை வந்து அந்த மாணவி சார்பாக நடத்தாம அரசியல் ஆதாயம் தேடுறீங்க, அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அனுமதியெல்லாம் கொடுக்க மறுக்கிறாங்க, நீங்கள் இதில் அரசியல் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் தமிழ் கட்சியுமே தடையை மீறி போராட்டம் நடத்த முயலும்போது நான் சீமா உள்ளிட்ட எல்லாருமே வந்து கைது பண்ணுறாங்க இல்லையா? எதிர்கட்சிகள் அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய வழக்கில் வந்து அரசியல் தான் பண்ணுறீங்களா?
உறுதியாக அரசியல் தான் பண்றோம்.
அரசியல் பண்ணுறீங்களா?
ஆமா, அரசியல் அரசியல்னா என்னங்க? அரசியல்னா என்ன? முத மக்களுக்கு நீங்க வந்து ஒரு ஒரு உண்மைத்தன்மையை எடுத்து கொண்டு போய் சொல்லணும்.
ம்
ஒரு அரசியல் கட்சி இங்கு ஆளும் கட்சி செய்யும் தவறுகளை அவர்கள் அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டணும், மக்கள் எடுத்து போகணும். அதுதான் அரசியல்.
ம்
இதே திமுக சொன்னிச்சு, அரசியல் பண்றீங்களா அவியல் பண்றதா அப்படின்னு கேட்ட இதே முதல்வர் தான் இங்க இருக்காரு.
ம்
ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது இதே வார்த்தையை தான் கேட்டாரு. எல்லாரும் கேட்டாங்க, நீங்க ஏன் அரசியல் பண்றீங்களா? அப்ப அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம்னு கேட்டவர் தான் இந்த முதலமைச்சர். அப்ப இவருக்கு எதிராக ஒண்ணு வரும்போது எல்லா கட்சிகளும் சேர்ந்து செய்வார். நீங்கள் நடுத்தர, நீங்கள் நியாயமா இதை நடுநிலையோடு அணுகியிருந்தீங்கன்னா யாரும் இந்த அளவுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் இன்று வரை மக்களை சந்திச்சு இதுக்கான விளக்கமே கொடுக்கலையே.
ம்
உங்கள் அமைச்சர் ஒண்ணு சொல்றாரு, ரகுபதி அவர்கள் இல்லைன்றாரு, இவர் என் கட்சி ஆளே இல்லைன்றாரு.
அடுத்த நாள் கட்சியை சேர்ந்த எல்லா இடத்துலையும் அவரோட புகைப்படங்கள், காணொலிகள், அவர் மா மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து அவர் கூட அவர் வீட்டில இருந்து சாப்பிடுறது எல்லாமே புகைப்படங்கள், ஆடியோ, வீடியோ வந்ததுக்கு அப்புறமா கோவி செழியன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அவர் ஒண்ணு மறுத்து சொல்றாரு. அப்ப இது எது உண்மை? இதை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த ஞானசேகரன் வேற, அந்த ஞானசேகரன் வேறாங்க.
ம்.
இப்ப தொடர்ந்து இந்த மாதிரி மறுப்புகளை தெல்ல மட்டும்தான் எங்களுக்கு மக்களுக்கும் அச்சம் வருது.
ம்.
ஓஹோ, இது வந்து திமுக செயல்பாடு. இருபத்தி மூணாம் தேதி கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, கைது பண்றாங்க, திருப்பி உடனே வெளியில போயிடுறாரு.
ம்.
இருபத்தி அஞ்சாம் தேதி இவ்வளவு பிரஷர் வந்தோடனே தான் அவர் வந்து அரசியல் படுத்ததுனாலதான் இந்த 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 இடத்துக்கு இந்த இந்த வழக்கு நகர்ந்திருக்கு. இல்லாட்டி அந்த பெண்ணை பயமுறுத்தி எஃப்ஐஆர்ல காப்பி வெளியில வந்து அவர் போன் நம்பரு, அவரோட தகவல்கள் எல்லாம் வெளியில வந்து அந்த பொண்ணை பயமுறுத்தி.
ஞானசாகரனை வந்து ஒரு பாலியல் குற்றவாளியை மட்டும் நீங்க பாக்குறீங்களா, இல்ல திமுக கட்சி சார்ந்த ஒரு நபரா பாக்குறீங்களா?
நான் வந்து திமுகங்கிற ரெண்டாம் பட்சம். அது நான் நான் திருப்பியும் சொல்றேனே, திமுகவோ அதிமுகவோ அது மதிமுகவோ நாம் தமிழரோ நான் அது அதுக்குள்ள போகல.
ஆ. ம்.
ஆனால் இன்று ஆளுகின்ற அரசு இருக்குல்ல, அவ அது அவனை அவன் பின்னாடி யாரோ இருக்கிறதை மறைக்க முற்படுகிறதுங்கிறதா எங்களோட ஐயம், எங்களோட குற்றச்சாட்டு.
ம். ஆ.
அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை. இத்தனை பேரோட புகைப்படம் எடுத்திருக்கான், இத்தனை பேருக்கு பின்னாடி இருக்கான், தொடர்ச்சியாக குற்றங்கள் செய்ய.
நீங்க
நான் ஒரே முடிச்ச முடிச்சாரேன். இவன் வந்து இன்னைக்கு செய்யல, அது இவன் மேல் பல இன்னைக்கும் ஒரு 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 இது வந்திருக்கு.
ம்.
அவன் ஏற்கனவே வந்து ஒரு வீட்டுல வந்து திருடி இருக்கான்.
ஆமா.
அவன் மேல் இருபத்தாறு வழக்குகள், இருபத்தாறு இடத்துல அவன் மேல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்ப இப்படி இருக்கிறவன நீங்க உண்மையில சொல்லுங்க, தெரியாதுலாம் பரவாயில்ல, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, அரசுக்கு தெரியும், போலீஸ்காரங்க தெரியும்.
ம். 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 ம்.
ஒரு தடவை போலீஸ்ல ரிப்போர்ட் இருக்கு, இவர் கூட நிக்கும் போது இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்க மாட்டானா, சார் இவன் மேல வழக்கு இருக்கு, இவன் ஏற்கனவே திருட, இவன் கூட நீங்க பயணிக்காதுன்னு இந்த இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்குமா இல்லையா?
ம். ம்.
ஒரு அமைச்சர் கூட ஒருத்தனால் நிக்க முடியுமாங்க?
ம்.
தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஒரு அமைச்சர் கூட, துணை முதலமைச்சர் கூட கட்சியில இப்படி பயணிக்கிறான் அப்படின்னா அந்த அந்த காவல் நிலையத்துல உள்ளவங்க வந்துட்டு சொல்லியிருக்க மாட்டாங்களா?
ம்.
அப்ப இன்டெலிஜென்ஸ் எங்க போச்சு?
ம்.
இப்ப இத்தனையும் அதுக்குள்ள கேள்வி வருது இல்ல. ஒருத்தன் யாரு சாருன்னு கேட்கறான், அந்த இடத்துல இருந்து போன் பண்ணியிருக்கான், அந்த இடத்துல இருந்து மிரட்டி இருக்கான். இது முதல் தடவை கிடையாது, பல பேர் அந்த மாதிரி மாட்டியிருக்காங்க, பல பேரிடம் இவர் தொடர்ச்சியா நடந்திருக்கிறான்.
ம்.
இது வந்து எட்டு வருஷத்துக்கு மேலாக இவன் மேல் பல பின்னணி வழக்குகள் இருக்கு.
யார் அந்த சார் அப்படின்ற விஷயமே ஒரு கற்பனை, அப்படின்னு ஒரு சாரே கிடையாதுன்னு சொல்றாங்க.
இது எவ்வளவு இது எவ்வளவு நீங்க தொடக்கம் தான் அது. ஒரு இதை வந்து யார் சொல்றான்னா மாண்பு மிகு இந்த காவல் ஆணையர் சொல்றாரு இதை.
ம்.
அப்படி ஒண்ணு கிடையாதுன்னு முதல் நாள் சொல்ல எப்படி அவர் சொல்ல முடியும்?
ம். சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லலாம் அதை?
ம்.
அதுவே மிகப்பெரிய தப்புங்கிறேன்.
ம்.
நீங்க அவன் பிளைட் மோட்ல இருந்துச்சு, அதனால அவன் யாருக்கும் கால் பண்ணல, அவன் சும்மா மிரட்டி இருக்கான்.
ம்.
இது வந்து அவன் ஸ்டேட்மெண்ட். அது அவன் மிரட்டும் போது, அவன் அடிக்கும் போது அவன் சொல்லியிருப்பான்.
ம்.
அதை நீங்க உண்மையிலே நம்பி உங்களுக்கு நீங்க சொல்லலாமா அதை?
ம். ம்.
உங்களை எந்த ஒரு உயரத்துல இருக்கீங்க, நீங்க ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, நீங்களே இதை சொல்லலாமா அதை?
சொல்லுங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றது பொய்யா?
ம்.
பொண்ணு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கு, அந்த பொண்ணுக்கு தெரியாது, அந்த பொண்ணு சொன்ன ஸ்டேட்மெண்ட் பொய்யா?
ம்.
இப்ப இவன் சொல்ற எடுத்துக்குவீங்களா?
ம்.
இதுல இருந்தா சந்தேகங்கள் பிறக்குதுங்கிறேன் நான்.
இப்போ நீங்க இந்த ஞானசேகரன்ற நபரை ஒரு திமுக காரர் தான் சொல்லிட்டு உறுதியா பாக்குறீங்களா? ஏன்னா திமுக சொல்லுது அந்த திமுகவை சார்ந்தவர் ஞானசேகரன் கிடையாது, வேற ஒரு ஞானசேகரன் அதுன்னு சொல்றாங்க.
அப்பட்டமான பொய். உறுதியாக சொல்லுவோம், உறுதியாக சொல்லுவோம். அவன் திமுகவில் பொறுப்பில் இருந்தவன், திமுக வேலை செய்தவன், இதுல மாற்று கருத்தே இல்லை. அதுதான் உண்மை. இதை நீங்க எங்க வேணாலும் வந்து ஆதாரத்தோட ஆதாரத்தோட அத்தனை கட்சிகளும் சொல்லுது, ஆதாரத்தோட சொல்லுது.
ஒரு துணை முதல்வரோட திரும்ப நிக்கிறாங்கன்னா எல்லாரும் தான் போய் நிக்கிறாங்க. அத
யாரும் இல்லைன்னு சொல்லல, துணை முதல்வரோட நிக்கிறதோட இது நிக்கல. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்கள் திமுக காரன் அப்படிங்கறதுனால நான் அவர் எல்லாருமே குற்றம் சாட்டல.
ம்.
மறுபடியும் நான் சொல்றேன், திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியில வேணாலும் இருக்கட்டும், ஆனால் உண்மையை ஒத்துக்கொள்ளுங்க.
ம். ம்.
ஆம், இவன் திமுக, இவன் மட்டும் தான் திமுக காரன் மாட்டிருக்கானா?
ம்.
இவர் மட்டும் தான் திமுக காரனா? எத்தனை திமுக உள்ளவர்கள் இதுவரை செய்த குற்றங்கள் என்னென்னு சொல்லலாமா?
ம்.
சொல்லுங்க. ஒரு பெண்ணை புடிச்சு இழுத்து வன்முறை இதுக்கு கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் திமுக காரன் தான்.
ம்.
ஒருத்தர் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டான்னு, ஒரு தாழ்த்தப்பட்டவர் நுழைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த ஒன்றிய செயலாளர் தான் அந்த பையனை ரோட்ல வச்சு கண்ணா பின்னான்னு அவன் குடும்பத்தை பத்தி பேசி அதற்கப்புறமா எல்லோருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த மாதிரி எத்தனையோ இன்சிடென்ட் சொல்லலாம். திமுகவின் அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யறாங்க. இங்க சிக்கல் அதுதான்.
ம். ம்.
நீங்க திமுக இருங்க, அதிமுக, உங்கள் அதிகாரத்தை நீங்க தவறா பயன்படுத்தி இந்த மக்களை வந்து மிரட்டுறீங்க, அச்சுறுத்துறீங்க, யாரையும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுங்கிறீங்க. ஒரு இடத்துல வந்து அண்ணா நகர்ல ஒரு ஒரு கேஸ், அதுவும் திமுக நம்பர் தான் பண்ணியிருக்காரு. ஒரு பத்து வயசு குழந்தைய அவங்க போய் அந்த குழந்தையும் அம்மா அப்பா எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஸ்டேஷனுக்கு போறாங்க. அவங்கள மிரட்டி பெண் காவலர்கள் மிரட்டி இருக்காங்க, மாணவங்க பற்றி அவங்கள வந்து இது பண்ணி மிரட்டி இருக்காங்க.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் இதெல்லாம் யார் சொல்றது?
ம். சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு தலைப்போடு சேர்த்து நான் ஒன்று காட்டுறேன். ஏன்னா இது ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. எதுக்காக இங்கே பாருங்கள், டைப்ஸ்ன்ற சேனலில் வந்து சீமான் கைது, நாற்பது பெண்களுக்கு செக்ஸ் டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நக்கீரன் வந்து ஒரு பேட்டி எடுத்த மாதிரி ஒரு சே ஒரு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு உங்களோட பதில் என்ன?
நான் திரும்பியும் சொல்றேன், எதிர்கட்சிகள் உங்கள் மீது குற்றத்தை சுமத்தும் போது நீங்கள் அதுக்கு மறு மறுபதிலாக நீங்க உங்களுக்கு இருக்கிற யூடியூப் சேனலை வச்சு பண்றீங்க.
ம்.
நான் திருப்பி சொல்றேன், நாம் தமிழர் கட்சி தப்பு செஞ்சிருந்தாலும், நாம் தமிழர் கட்சியின் போர்வையில் இருந்து யார் தப்பு செஞ்சாலும், நான் செஞ்சாலும் யார் செஞ்சாலும் தவறு தவறு தான்.
ம். ம். ம்.
குற்றத்தின் மீது நீங்க நடவடிக்கை எடுங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை.
ம்.
ஆனால் பொய்யாக பிரச்சாரம் செய்யாதீங்கிற அந்த அந்த சொல்லப்பட்ட நபர் தவறு செஞ்சிருக்கார் அப்படின்னா அதை யார் மறைக்கிறாங்களோ அதுதான் அந்த சிக்கல்.
ம். ம்.
அவருக்காக யாரு குரல் கொடுக்குறாங்களோ அதுதான் தப்பு.
ம்.
அவரை அவரை வந்து அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க பாக்குறாங்க, அதுல அவருக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவர் அதுக்கு பின்னாடி இருந்து மறைகிறாரு, இதெல்லாம் தான் குற்றம் நான் சொல்றேன்.
இல்லை, நீங்கள் இப்படி இப்படி பாருங்க, நீங்கள் அவருக்காண்டி திமுக காரராக இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரியே திமுக அரசு எப்படி கைது பண்ணியிருக்கோம், தப்பி இயக்கத்தை முயற்சி பண்ணியிருக்கோம். அப்போ திமுக காரா யாராக இருந்தாலும், நீங்கள் திமுக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், குற்றம் பண்ணியா உன்னை பாரு நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிடிச்சிட்டோம் அப்படின்றப்போ திமுக அரசுக்கு நேர்மையாக தானே செயல்படுதுன்றது அமைச்சர்கள் பேட்டி கொடுக்குறாங்க இல்லையா?
நீங்க இன்னொரு இன்னொன்னு புரிஞ்சிக்க மாட்டீங்க. அந்த அந்த கேள்விக்கு பின்னாடி அவர் பின்னாடி இருக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளு தான், ஓகேங்களா?
ஆ
எந்த எந்த பெரிய அமைச்சரவை பொறுப்பும் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு பிரியாணி கடை வச்சிருக்காரு, ஓகே.
ம் நீங்க சா இல்ல நீங்க சாதாரண ஆளுன்றீங்க.
இவர் இவ்வளோ அந்த யார் அந்த சா அதை தான் ஆஹ் இப்ப அதை தான் நான் சொல்ல வரேன்.
மூன்றரை ஏக்கர்ல ஒரு பண்ணை வீடு இருக்கிறதா இப்ப?
அப்ப இப்படி குற்றங்கள் செஞ்சவரு இப்படி குற்றத்தினால், அதாவது என்ன பண்ணிருக்காருன்னா, பகலெல்லாம் ஒரு வேஷம், இரவெல்லாம் ஒரு வேஷம், இப்படி கட்சிக்குள்ள ஒரு வேஷம், கட்சிக்குள்ள தன்னை வந்து காசு இருக்கிறவனா காட்டிக்கிட்டு பணங்களை கொடுத்து அந்த நலத்திட்டங்களுக்கு போய் நிக்கிறது, அவர்களோட பழக்கம் படுத்திக்கிறது, இதெல்லாம் இருந்திருக்கு.
ம் ம் ம்
நான் என்ன சொல்றேன், நீங்கள் அதை கண்காணிக்க தவறு விட்டீங்க. உண்மையிலே உங்களுக்கு எந்த குற்றமே உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இந்த திமுக இருந்தான், ஆனா இவன் செஞ்சதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னீங்கன்னா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, நீங்கள் அந்த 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 பையனை நீங்க காப்பாத்த பார்க்காதீங்க, காப்பாற்ற பார்க்காதீங்க.
ம்
அவருக்கு பின்னாடி யார் துணையா இருந்தாங்க, அது இன்னொரு கிளை செயலாளராக இருக்கலாம், ஒரு வட்ட செயலாளராக இருக்கலாம், யாரோ இருக்கலாம், யாரோ ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறவரா இருக்கலாம், இல்ல அங்க இருக்கிற செக்யூரிட்டி இவனுக்கு உதவி இருக்கலாம், யாரோ வெளிப்படைத்தன்மையா வெளியில வந்து சொல்லிருங்க.
ம்
இது அங்க பின்னாடி மறைக்கப்படுது இல்ல, இவன் ஒரு ஒரு ஆள் செய்யலைங்கிறதானே.
நீங்க ஏன் நீ
ஏன்னா அடுத்த பத்து நிமிஷத்துல போயிடுறாங்க. ஒருத்தர் போய் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, ஒரு இடத்துல உட்கார்றாங்க அப்படின்னா அடுத்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துல இவங்க வந்துடுறாங்கிறாங்க.
நீங்க ஏன் இந்த விஷயத்த உறுதியா சொல்றீங்க? ஞானசேகரனை காப்பாற்றும் திமுக அரசுன்னு ஏன் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க? ஒரு அரசு எப்படி ஒரு குற்றவாளியை காப்பாற்ற முயற்சி பண்ணும்?
நீங்க இது முதல் தடவை இல்லைங்க, இது முதல் குற்றவாளி இல்லை.
ஆ ஆ
இவனுக்கு பல தடவை குற்றங்கள் செஞ்சிருக்கான், அவன் மேல் வழக்குகள் இருக்கு, எல்லா ஸ்டேஷன்லயும் வழக்கு இருக்கு.
ம் இல்ல gnanasekaran எம்எல்ஏ எம்பி அவரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு.
அப்படி வழக்கு இருக்கிறவன் காப்பாத்தணும் இல்ல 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 அப்புறம் ஏன் இத்தனை குற்றங்கள் செஞ்சவன கூடவே ஏன் வச்சிருக்கணும்?
ஆ
தெரியாம ஒருத்தன் இருந்ததா பரவாயில்ல, முதல் தடவை குற்றம் செய்யறான், எனக்கு தெரியாது, ஆனா நான் அவனை டிரைவரா வச்சுக்கலாம், என் கூட வேலை பார்க்கலாம். ஆனால் இத்தனை இடத்திலும் அவன் மீது வழக்குகள் இருக்கு, இவன் பேர் தெரியப்பட்டிருக்கு அப்படின்னா அங்க உள்ள காவல் நிலையத்தில் உள்ளவங்க இவனை சொல்லியிருப்பாங்களா இல்லையா?
ம்
ஏங்க இவனை கூட வச்சுக்காதீங்க, இந்த பையன் மேல வழக்கு இருக்கு, இந்த மேல பிரச்சனை இருக்கு, இவன் இவனை வந்து இந்த கட்சியில வச்சுக்காதீங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ம்
சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்ப சொல்லலைன்னா அமைச்சர் பின்னாடி இருந்தவங்க தப்பு தானே அர்த்தம்.
ம்
அப்ப அமைச்சர் சரியாக இல்லைன்னு தானே அர்த்தம். அமைச்சர் கூட இருக்கிறவங்க, சரியான அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவரை இன்னும் சுட்டி காட்டிருக்கணும்.
ம்
இவர் கூட வரும்போதோ இல்லை இவர் கூட புகைப்படம் எடுக்கும் போதோ இவன் மீது கிரிமினல் வழக்கு இருக்கு, இவனை நீங்க சேர்த்துக்க, எல்லா புகைப்படம் இருக்குல்ல, ஒரு இன்டெலிஜென்ஸ் பார்த்திருப்பாங்கல்ல.
ம் ஆமா.
அப்ப பார்த்தும் தெரிந்தும் இவன் கூட இருக்கிறான் என்றால் இவன் மீது அதிகமாக அங்க வந்து யாரோ அவன் அவனுக்கு அவனுக்கு உதவுவதற்காகவோ இல்லை அவன் மீது பரிதாபப்பட்டோ இல்லை அவன் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியோ அவனை கூட வச்சிருக்காங்கன்னு தான் எங்களுக்கு சந்தேகம்.
இல்லை, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இவர் வந்து திமுக ஒரு பெரிய ஒருத்தருடைய பினாமின்ற மாதிரி இங்க பேச வரீங்க நீங்க.
இருக்கலாம் இருக்கலாம், சந்தேகங்கள் வரலாம்ல எல்லாருக்கும்.
ஒரு பிரியாணி கடைக்காரருக்கு பிரியாணி பினாமி வச்சிருப்பாங்க.
அவன் பிரியாணி கடைங்கிற அதான் சொல்றேனே, இரவெல்லாம் வந்து அவன் வேற வேற வேடத்துல எல்லாம் இருந்திருக்கான்.
ம்
செயினை வந்து போய் அறுக்கிறதெல்லாம் இல்ல, அவங்க உட்காந்து பேசுறாங்கன்னா அவங்கள புகைப்படம் எடுத்து அவங்க குடும்பத்தை வச்சிருக்கேன்னு மிரட்டி அவங்கள்ட்ட செயினை வாங்கிட்டு வர்றான்.
ம்
அந்த அந்த ஒரு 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 ஆணும் பெண்ணும் எங்க இருக்காங்களோ இதெல்லாம் வந்து அவங்க அதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டர்மாங்களா தொடர்ச்சியாக குற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க.
இப்போ அண்ணன் வன்னியரசு அவர்கள் விசிகாவை சார்ந்தவர் அண்ணன் அவர்கள் வந்து நேற்று ஒரு பேட்டியில சொல்றாரு, யார் அந்த சாருன்றப்ப நீங்க ஏன் வந்து இந்த பக்கம் விசாரிக்கிறீங்க, அந்த பக்கம் ஒரு பார்வை போங்க நீங்க, குறிப்பா அது ஆளுநர் மாளிகை அங்க இருக்குது, அப்போ அப்போ இதெல்லாம் ஆளுநர் மாளிகை சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தங்க அந்த சாரா இருக்க மாட்டாரு சொல்லி அண்ணன் ஒரு முன்வைக்கிறார் இல்லையா?
ரொம்ப
அந்த மாதிரி வந்து ஏன் வந்து இப்போ அவங்கவுங்க அரசியலுக்கு அவங்கவுங்க முன் வைக்கிறாங்க?
இல்லைங்க, நல்ல கேள்வி அண்ணன் கேள்வி.
ம்
கவர்னர் மாளிகையில ஒரு சிக்கல் வருது, சரிங்களா?
ம் ம் பன்வாரிலால் புரோஹித், நிர்மலா தேவி, ஆமா.
அப்ப பன்வாரிலால் புரோஹித் வந்து இதா இருக்காரு. அப்ப நிர்மலான் தேவின்னு ஒருத்தன் வராங்க. அப்ப அப்ப திமுக காட்டியோ இல்ல மித்த அமைச்சர்கள் சரி இல்லையா, கவர்னர் பத்தி தான் அங்க பேசினாங்க.
ம் ம்
அப்ப அதுக்கான முகாந்திரம் அங்க இருந்துச்சு, அதனால அது பேசப்பட்டது.
சரி, நான் இப்படி கேட்குறேன், அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சேர்மன் வை வைஸ் சேர்மன் விட்டுருங்க, அதனுடைய வேந்தர் யாரு? யாரு?
இல்ல நான் திருப்பியும் சொல்றேங்க, ரவி அவர்களே வச்சுங்க.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், இவன் பழகியது, இவன் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, இப்போ ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி சான்சலரோட பேசியிருக்கான், அவர் கூட இருக்கிற புகைப்படம் இருக்கு, அவர் கூட அவன் பழக்கம் இருக்கு, இல்ல அங்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறவன், இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல.
ம் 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 ம்
நீங்கள் பொட்டாம் பொதுவாக உங்கள் உங்களோட நீங்க வந்து அந்த கட்சியில கூட்டணி இருக்கீங்கிறதுக்காக அப்படியே மடமாற்றி விட்டு நீங்க பொத்தாம் பொதுவாக நீங்க அங்க பேச முடியாது இல்ல.
ம் ம்
நீங்கள் இங்கு நடப்பை வச்சுதான் பேச முடியும். அவன் யார் கூட இருக்கான், யார் கூட தொடர்புல இருந்தா, யாரோட தொடர்பு இருக்கிற புகைப்படம் வருது, காணொலி வருது, இப்படிங்கிற வச்சுதான் நீங்க பேச முடியும் தவிர நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்கிறதுக்காக ஒரு ஒரு குற்றவாளியை வந்து நீங்க அப்படியே இன்னொருத்தரோட தொடர்பு இருக்கிறான்னு மாத்தக்கூடாதுங்கிறேன் நான்.
ம் இல்ல, அதே தான் நான் திருமாவர்கள் சொல்றாரு, எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாலுமே கூட எதிர்கட்சிகளுக்கு போராடுவதற்கான உரிமை உண்டு, அவங்களுக்கு அனுமதி வழங்கணுன்றதை நான் திரும்ப சொல்றாரு.
வாழ்த்துறேன், மகிழ்ச்சி. அவர் சொல்றல அதே ஸ்டாண்ட்ல இவரும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டோம், நடத்துங்க.
ம்
இது பெண்களுக்கானதானே, எந்த இடத்துல நடக்கல. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் தான் பேசுறோம்.
ம்
பல பெண்கள் இன்னைக்கும் நீங்க வந்து பயந்துகிட்டு அங்க உள்ள திமுக அராஜகத்தை பயந்துகிட்டு போய் கேஸ் கொடுக்குற இன்னைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல வழக்குகள் வந்து எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு பெண்களுக்கு எதிராக.
ம்
இந்த மூணு வருஷத்துல இருபதாயிரத்துக்கு மேல புகார்கள் வந்திருக்கு.
ம் ம்
அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துறீங்க பெண்களுக்கு, அவன் புருஷன் சாராயத்தை குடிச்சா என்ன, அங்கு வேலை வாய்ப்பு இருந்தா என்ன, அங்கு வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தா என்ன, நடக்கலன்னா என்ன, கள்ளச்சாராயம் காய்ச்சினா என்ன, செத்தா என்ன, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ம்
நான் ஆயிரம் ரூபாய் காசு கொடுப்பேன் பெண்களுக்கு, இல்லை நான் நல்ல நல்ல வளர்ச்சி கண்டுச்சு, இந்த நாடு வந்து செழிப்பா இருக்கு, இந்த நாட்டில் பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, இப்படி ஒரு தோற்றத்தை ஏமாற்று வேலையை தொடர்ச்சியாக இந்த அரசு செஞ்சுக்கிட்டு தானே இருக்கு. நீங்க இலவசமா பஸ் கொடுத்துட்டா பஸ்ஸே இல்லையே.
ம்
எனக்கு தெரிஞ்சு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் காத்திருக்கிறாங்க இந்த இலவச பஸ்ஸுக்காக.
ம்
அப்ப இப்படியாப்பட்ட நிலைமையில நீங்க அரசை வைத்துக் கொண்டு பெண்களுக்கு எதிராக பல குற்றங்களுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்காம இருந்தா, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி மட்டுமே நாங்க ஏதோ திமுக குற்றம் சொல்றோம் அப்படிலாம் இல்ல. இந்த தமிழ்நாடு எங்கும் குற்றங்கள் நடக்குது. மது மது வந்து ஒரு கட்டுக்கடங்காம கொடுக்கப்பட்டிருக்கு. கஞ்சா எல்லா சிறுவர்கள் இருந்து நேற்று பாக்குற ஒரு பெண் வந்து பீச்சில் வந்து நிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தையே ஒருத்தன் வந்து பத்து பேர் வந்து கஞ்சா போதையில வந்து பிடிச்சி இருக்கிறான், எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல.
ம். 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 ம்.
அப்ப இந்த இந்த காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு?
ம்.
எல்லாருக்கும் காவல்துறை அவங்க வந்து பண்ண முடியாது. சரி, நீங்க வந்து குற்றத்தை தடுக்கிறதுக்காக கூடவே இருக்க முடியாது, சரி.
ம்.
ஆனா குற்றத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக என்ன மாதிரியான நீங்க வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு தமிழகத்தில் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, போதை பழக்கத்துக்கு அடிமையாதீர்கள் ஒரு வீடியோ போட்டா முடிஞ்சா?
ம். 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 இல்ல கண்டிப்பா.
தெருக்கு தெரு சாராய கடையை திறந்து வச்சுட்டீங்களே, தெருக்கு தெரு சாராய கடையை திறந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு இந்த இப்ப பொங்கல் வரப்போதில்ல, பொங்கலுக்கு ஒரு டார்கெட் வைப்பாரு, அறுநூறு கோடி டார்கெட் வச்சு நீங்க விற்கிறீங்க சாராயத்தை.
ம். ம். ம்.
விற்க சொல்லிட்டு யாரும் மதுவுக்கு அடிமையாகாதீர்கள், கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாகீர்கள்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா?
ம். ம்.
இப்படிதான் இருக்கு இந்த அரசு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
மிக்க நன்றி.